நமது சூரிய குடும்பத்தின் மிகச்சிறிய கிரகமான புதன் கிரகம் பற்றிய பல ஆச்சரியமான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நமது சூரிய குடும்பத்தில் முதலாவதாக அமைந்துள்ள கிரகம் தான் புதன் கிரகமாகும். 4879 கிலோமீட்டர் விட்டம் கொண்ட புதன் கிரகம் அளவில் நமது பூமியின் துணைக்கோளான நிலவை விடவும் சற்று பெரியது. சூரிய குடும்பத்தின் மிகச்சிறிய கிரகமான புதன் கிரகமும் சூரிய குடும்பத்தின் மற்ற எல்லா கிரகங்களையும் போலவே 4.5 பில்லியன் வருடங்களுக்கு முன்பாக வாயு மற்றும் தூசி துகள்களை ஈர்த்து உருவானதாக இருக்குது. ரோமானிய தூது கடவுளின் பெயரான mercury என புதன் கிரகத்தை பெயரிட்டு அழைக்கிறாங்க. புதன் கிரகம் சூரியனிடமிருந்து சராசரியாக 58 மில்லியன் கிலோமீட்டர் தூரத்துல இருக்குது. புதன் கிரகம் தன்னைத்தானே ஒரு முறை முழுமையாக சுற்றி வர 176 நாட்களை எடுத்துக்கொள்கின்றதாம். அதே போல சூரியனை ஒரு முறை முழுமையாக நீள்வட்ட பாதையில் புதன் கிரகம் சுற்றி வர 88 நாட்கள் தேவைப்படுது. அதோடு சூரியனை மணிக்கு 1,70,500 கிலோமீட்டர் என்ற வேகத்தில் புதன் கிரகம் சூரியனை சுற்றி வருதாம். சூரியனின் ஈர்ப்பு விசைக்கு மிக அருகிலேயே புதன் கிரகம் இருக்கின்றமையால சூரிய குடும்பத்தின் மற்ற கிரகங்களை விடவும் புதன் கிரகம் வேகமாக சூரியனை சுற்றி வருது. சூரிய குடும்பத்தின் 4 நிலப்பரப்பை கொண்ட கிரகங்கள்ல புதன் கிரகமும் ஒன்றாகும். புதன் கிரகமும் பாறைகளால் ஆனதாக இருக்குது. புதன் கிரகத்தின் மேற்பரப்பும் நமது பூமியின் துணைக்கோளான நிலவின் மேற்பரப்பும் கிட்டத்தட்ட ஒன்று போலவே காணப்படுது. விண்கற்கள் மற்றும் வால் நட்சத்திரங்கள் மோதியதால உண்டான பள்ளங்கள் புதன் கிரகத்தின் மேற்பரப்பில் அதிகமாகவே காணப்படுது. புதன் கிரகத்திற்கு கண்ட தகடுகள் இல்லாமையால புதன் கிரகத்தின் மேற்பரப்பில் எவ்வித மாற்றங்களுமே விரைவில் ஏற்படாதாம். புதன் கிரகத்தின் மேற்பரப்பு மனிதர்களின் கண்களுக்கு பெரும்பாலும் சாம்பல் மற்றும் பழுப்பு நிறங்கள்லேயே தெரியும். சூரிய குடும்பத்தின் மிகப்பெரிய பள்ளம் புதன் கிரகத்துல தான் இருக்கு. கலோரிஸ் பேசின் என அழைக்கப்படக்கூடிய இந்த பள்ளம் 15 கிலோமீட்டர் ஆழத்தை கொண்டதாக இருக்குது. இந்த பிரம்மாண்டமான பள்ளம் 3.9 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாக புதன் கிரகத்தின் மீது மோதிய விண்கற்களால் உருவானது என சொல்லப்படுது. சூரிய குடும்பத்தில் நிலவுகள் இல்லாத கிரகங்கள்ல புதன் கிரகமும் ஒன்றாகும். புதன் கிரகத்தினை சூரிய ஒளி வந்தடைய 3.2 நிமிடங்கள் ஆகின்றதாம். புதன் கிரகத்தின் மேற்பரப்பிலிருந்து சூரியனை பார்க்கும்போது நமது பூமியிலிருந்து சூரியனை பார்ப்பதை விடவும் 3 மடங்கு மிகப்பெரியதாகவும் சூரிய ஒளி 7 மடங்கு அதிக பிரகாசமாகவும் தெரியுமாம்.
சூரிய குடும்பத்தின் மற்ற கிரகங்களைப் போல புதன் கிரகத்திற்கு வளிமண்டலம் என்பதில்லை. இருந்தாலும் sodium, oxygen, helium, hydrogen, potassium போன்ற வாயுக்களாலான மெல்லிய வெளிப்புற மண்டலம் என்பது புதன் கிரகத்திற்கு இருக்கு. புதன் கிரகம் என்னதான் சூரியனுக்கு மிக அருகிலேயே இருந்தாலும் வெள்ளி கிரகத்தின் வெப்பநிலையை விடவும் குறைவாகவே இருக்கு. புதன் கிரகத்திற்கு வளிமண்டலம் இல்லாத காரணத்தால அதிகப்படியான வெப்பத்தை தக்க வச்சுக்க முடியாது. இருந்தாலும் புதன் கிரகத்தின் பகல் பொழுதுகளில் வெப்பநிலையானது 430 டிகிரி செல்சியஸாகவும் இரவு நேரங்களில் -180 டிகிரி செல்சியஸாகவும் வெப்பநிலை இருக்கு. புதன் கிரகம் என்னதான் சூரிய குடும்பத்தின் மிகச்சிறிய கிரகமாகவே இருந்தாலும் நமது பூமியின் எடைக்கு சமமானதாக இருக்குது. இதற்கு காரணம் புதன் கிரகத்தின் மையப்பகுதி 75% இரும்பாக இருப்பதுதானாம். புதன் கிரகம் என்னதான் அதிக வெப்பமான கிரகமாகவே இருந்தாலும் புதன் கிரகத்தில் தண்ணீர் இருப்பது ஆச்சரியமான விஷயமாகும். புதன் கிரகத்தின் துருவ பகுதிகளில் தண்ணீர் உறைந்த நிலையில பனிக்கட்டிகளாக இருக்காம். இவை பல கோடி ஆண்டுகளாக சூரிய வெளிச்சம் படாத இடங்கள்ல இருக்கின்றமையால இன்றும் இந்த பனிக்கட்டிகள் ஆவியாகாமல் இருக்கின்றதாம். இந்த பனிக்கட்டிகள் பல மில்லியன் வருடங்களுக்கு முன்பாக புதன் கிரகத்தின் மீது மோதிய வால் நட்சத்திரங்கள் மூலமாக வந்திருக்கலாம் என சொல்லப்படுது. மனிதர்கள் வாழ தகுதியற்ற கிரகங்கள்ல புதன் கிரகமும் ஒன்றாகும். காரணம், புதன் கிரகத்தின் அதிக வெப்பநிலை மற்றும் சூரியனின் கதிர்களால அங்கு உயிர்கள் வாழ முடியாது. புதன் கிரகம் தன்னுடைய அச்சில் 2 டிகிரி மட்டுமே சரிவாக இருக்கின்றமையால சூரிய குடும்பத்தின் மற்ற கிரகங்களில் இடம்பெறக்கூடிய பருவநிலை மாற்றங்கள் என்பது புதன் கிரகத்தில் ஏற்படாது. புதன் கிரகம் பற்றிய ஆய்வுக்காக அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசாவால் இதுவரைக்கும் 2 விண்கலங்கள் அனுப்பப்பட்டிருக்கு. 1973ஆம் ஆண்டு நாசாவால் புதன் கிரகம் பற்றிய ஆய்வுகளுக்காக மாரினர் 10 என்ற விண்கலம் அனுப்பப்படுது. 554 மில்லியன் அமெரிக்க டாலர் செலவில் உருவாக்கப்பட்ட மாரினர் 10 விண்கலம் 1974ஆம் ஆண்டு புதன் கிரகத்தை அடைந்து புதன் கிரகம் பற்றிய ஆய்வுகளை செய்ய தொடங்குது. புதன் கிரகத்தை அடைந்த உலகின் முதலாவது விண்கலமும் இதுதானாம். புதன் கிரகத்தின் மேற்பரப்பை 45% அளவுக்கு புகைப்படங்கள் எடுத்து நம்ம பூமிக்கு அனுப்பியிருக்கு. ஒரு வருடம் வரைக்கும் புதன் கிரகம் பற்றிய பல்வேறு ஆய்வுகளை செய்து 1975ஆம் ஆண்டு இந்த விண்கலம் பூமியுடனான தொடர்புகளை இழந்துவிட்டதாக சொல்லப்படுது. புதன் கிரகம் பற்றிய ஆய்வுக்காக நாசாவால் அனுப்பப்பட்ட மற்றும் ஒரு விண்கலம் தான் மெசஞ்சர் விண்கலமாகும். 2004ஆம் ஆண்டு அனுப்பப்பட்ட இந்த விண்கலம் 7 ஆண்டுகளுக்கு பிறகு 2011ஆம் ஆண்டு புதன் கிரகத்தின் சுற்றுவட்ட பாதையினை அடைந்து புதன் கிரகம் பற்றிய ஆய்வுகளை செய்ய தொடங்கியிருக்கு.
4 வருடங்கள் வரைக்கும் புதன் கிரகம் பற்றிய ஆய்வுகளை செய்து பல தகவல்களை நம்ம பூமிக்கு அனுப்பியிருக்கு. இறுதியாக 2015ஆம் ஆண்டு புதன் கிரகத்தின் மீது மோதி தனது பணியை நிறைவு செய்திருக்கு. இந்த 2 விண்கலங்கள் அனுப்பிய தரவுகளின் அடிப்படையில தான் புதன் கிரகத்தின் வெப்பநிலை, மேற்பரப்பு, புதன் கிரகத்தின் சுழற்சி மற்றும் காந்தபுலம், தண்ணீர் இருப்பதை விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. புதன் கிரகம் பற்றிய இந்த விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.